நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் MARUTHAM SARATHI பேசுகிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் வந்து ஈரோடு கருங்கள்பாளையத்தில் நடந்த புதன்கிழமை சந்தை தாங்க பார்க்க போகிறோம். இந்த வாரம் பொங்கல் வாரங்கிறதுனால சந்தையில் ஒன்றும் பெருசாக மாடுகளுடைய வரவுகளே இல்லை. இது தாங்க சந்தையோட நிலமை. இன்றைக்கி சந்தை ரொம்ப இது மந்தம். ரொம்ப ரொம்ப இந்த மாதிரி ஒரு நாள் இருந்ததே இல்லை. எல்லாம் எதிர்பார்க்காம வந்துட்டாங்க. நிறையா பேர் மாடை கொண்டாந்துட்டு ஐயோ யாருமே வியாபாரியே காணுமே, மாடை திரும்ப ரிட்டன் தூக்கிட்டு போயிடலாம், வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பாவம் ரொம்ப சிரமப்படுறாங்க. இன்றைக்கி மாடுகள் வரவுகள் ஒன்றும் பெருசாக இல்லை. நம்ம நாளைக்கு பார்ப்போம். நாளைக்கு இருந்த வீடியோவில் கண்டிப்பாக போடுவோம். இன்றைக்கி வந்திருக்கிற மாடுகள் ஒன்றும் அந்தளவுக்கு விலையை கேட்டால் கோபந்தான் வரும் எல்லாருக்கும். ஏன்னா ஒரு வியாபாரி கூட வரலைங்கிறதுனால நம்ம விலையை கேட்டு நம்ம வீடியோ போட்டோம்னா சத்தம் போடுவாங்க. அதனால் நம்ம வீடியோ எடுக்கலை. நாளைக்கு எப்படிங்கிற சூழ்நிலையை பார்த்து நாளைக்கு நம்ம கண்டிப்பாக போடுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மொத்தமாகவே வந்திருக்கிற மாட்டினுடைய கணக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சுழி சுத்தம் இல்லாத மாடுகள் ஒரு 15 மாடு வந்திருக்குது. வத்தக்கறவையில் ஒரு 15-20 மாடு வந்திருக்குது. எருமை கன்றில் ஒரு 30 கன்று வந்திருக்கு. அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லைங்க. சரிங்களா, நாளைக்கு நம்ம பார்ப்போம் கண்டிப்பாக. நன்றி.